அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி திருவருட்பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ராமலிங்கா அபயம், ராமலிங்கா அபயம், ராமலிங்கா அபயம் அபயம். அனைவருக்கும் வந்தனம். வள்ளலார் பெருமைகள் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. வள்ளலார் பெருமைகள் எனும் இந்த யூடியூப் காணொலியில் தொடர்ந்து நாம் கடைத்தேறுவதற்காக நம் தெய்வமாகிய திருவருட்பிரகாச வள்ளல் பெருமானார் திருவாய் மலர்ந்தருளிய திரு அருட்பாவின் ஆழ்ந்த உண்மைகளையும் அதனுடைய பொருளையும் தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் நம்முடைய தெய்வமாகிய வள்ளல் பெருமானார் திருவாய் மலர்ந்தருளிய திரு அருட்பாவில் யார் எந்த நிலையில் இருந்தாலும் சரி, அவர்கள் மனித நிலையில் வர வேண்டும் என்று சொன்னால் அதற்கு அடிப்படையாக இருக்க வேண்டியது தயவு, கருணை, ஜீவகாருண்யம் என்று பெருமானார் சொல்லக்கூடிய விடயங்கள் தான். சரி, இந்த விடயங்கள் எந்த அளவிற்கு முக்கியமானதாக வள்ளல் பெருமானார் வகுத்த சுத்த சன்மார்க்கத்தில் இருக்கிறது என்று பார்த்தால், ஒரு மனிதருக்கு 7 விதமான நிலைகளில் இருந்து ஆபத்துகள் ஏற்படும். ஆனால் அந்த 7 விதமான நிலைகளிலும் அதிகமான ஆபத்து எதிலிருந்து ஏற்படும் என்று பார்த்தால் அவருடைய பசி என்கின்ற பிணியினால் ஏற்படும். ஆம், பெருமானார் பசியையே பிணி என்று சொல்லியிருப்பார். அப்போ இந்த பசி என்கின்ற பிணி எந்த அளவிற்கு முக்கியமானது என்று கேட்டால், நம் உடலிலிருந்து உயிர் பிரிவதற்கு மிக முக்கியமான காரணியாக இந்த பசி என்னும் பிணி இருக்கிறது. சரி, இதை பற்றி வள்ளல் பெருமானார் அருட்பாவில் எப்படி சொல்லியிருக்கிறார் என்று பார்த்தால், பெருமானார் சொல்கிறார், உண்டியே விளைந்தேன் எனினும் என் தன்னை உடையவா அடியனேன் உனையே அண்டியே இருந்தேன் இருக்கின்றேன் இருப்பேன். அப்ப நின் ஆணை நின் தனக்கே தொண்டுறாதவர் கை சோற்றினை விரும்பேன். தூயனே துணை நினையல்லால் கண்டிலே என்னை காப்பது உன் கடன்கான் கைவிடேல் கைவிடேல் எந்தாய் அப்படின்னு சொல்றார். பெருமாள் என்ன சொல்றாருன்னா, நின் தனக்கே தொண்டுறாதவர் கை சோற்றினை விரும்பேன் அப்படின்னு சொல்றார். அதாவது உண்டியே விளைந்தேன். உண்டி என்று சொன்னால் உணவு என்று பொருள். நான் உணவின் மீது விருப்பம் வைத்திருந்தேன்.
உணவை தேடியே என் வாழ்நாட்கள் சென்று கொண்டிருக்கிறது. இது பெருமானாருக்கு மட்டுமில்லை, நம்ம எல்லாருக்கும் அப்படித்தான். உண்மையா பெருமானார் அப்படியெல்லாம் சாப்பாட்டை நோக்கி போனவர் இல்லை. இருந்தாலும் நம்மளில் ஒருவர் என்று பெருமானார் சொல்லிய காரணத்தினால் பெருமானார் சொல்கிறார், உண்டியே விளைந்தேன், உணவைத்தான் நான் விளைந்தேன், உணவைத்தான் தேடினேன். எனினும் ஆனாலும் என் தன்னை உடையவா, என்னை உடையவனே, என்னை ஆட்கொண்டவனே, அடியனேன். யாரு? பெருமானார் அவரை சொல்கிறார், அடியனேன் உனையே அண்டியே இருந்தேன். நான் இந்த உணவுக்காக இந்த உலகில் இருக்கக்கூடிய யாரையாவது அண்டி இருந்தனா அப்படின்னு பார்த்தா இல்ல. என்னுடைய ஆண்டான் நீ இல்லையா, என்னுடைய அப்பன் நீ இல்லையா, நான் உன்னையே அண்டித்தான் இருந்தேன். இந்த உணவு ரொம்ப முக்கியமானதுதான், உணவின் மீது எனக்கு விருப்பம் இருக்குதான். ஆனால் இந்த உணவிற்காக நான் மற்றவர்களை சார்ந்திருந்தேனா என்று பார்த்தால் இல்லை. உனையே அண்டியே இருந்தேன், இருக்கின்றேன், இருப்பேன். முக்காலத்துக்கு சொல்லிட்டார், எனக்கு சாப்பாடு வேணும்னா கூட உங்ககிட்ட தான் வந்து கேட்பேன், கேட்டுக்கிட்டு இருக்கிறேன், இனிமேயும் கேட்பேன் இல்லையா? பெருமான் சொல்கிறார், அண்டியே இருந்தேன், இருக்கின்றேன், இருப்பேன். அப்ப அப்பான்னு கூப்பிட்டா கூட ஏதோ ரொம்ப தூரத்துல இருக்கிற மாதிரி ஆயிடுமா அப்ப. ஏன்னா இறைவன் உள்ளேயே இருக்கான் இல்லையா, ரொம்ப கிட்டவே இருக்கான் இல்லையா? அப்ப நின் ஆணை, இது எப்படிப்பட்ட தெரியுமா? ஓ மேல சத்தியம். அப்ப நின் ஆணை நின் தனக்கே, அதே நேரத்துல உனக்கு தொண்டுராதவர் கை சோற்றினை விரும்பேன். இறைவனாகிய உனக்கு எவர் ஒருவர் தொண்டு செய்யவில்லையோ அவர்கள் கையிலிருந்து கொடுக்கக்கூடிய சோற்றினை நான் விரும்ப மாட்டேன். யாருடைய கையிலிருந்து சோற்றை விரும்ப மாட்டேன்? உனக்கு தொண்டு செய்யாதவர்கள். சரி, இறைவனுக்கு என்னங்க தொண்டு செய்யறது? இறைவனுக்கு எப்படி தொண்டு செய்ய முடியும்? சரியை கிரியையால் நாம் இறைவனுக்கு மலர் மாலைகளை சாத்துகிறோம், கற்பூர ஆராதனைகளை செய்கிறோம். இதெல்லாம் புற பக்தி. இந்த பக்தி அவசியமானதுதான், இது ஒரு வகையிலான தொண்டுதான். ஆனாலும் இறைவனுக்கான இன்னும் மிகப்பெரிய தொண்டு என்று பார்த்தால் அது ஜீவகாருண்யம். ஒரு உயிர் கொலை, பிணி, கொலை, பசி, பிணி, தாகம் போன்ற 7 அவஸ்தைகளால் அவதிப்படுகின்ற பொழுது அந்த துன்பத்திலிருந்து அந்த உயிர்களை காப்பதற்காக நாம் எடுக்கக்கூடிய முயற்சிதான் தொண்டு. பசி, பிணி, கொலை, தாகம், இச்சை, எளிமை, பயம் என்று சொல்லப்படக்கூடிய இந்த அவஸ்தைகளால், துன்பங்களால் ஓர் உயிர் கஷ்டப்படுகின்ற பொழுது, அது எந்த ஜாதியாக இருந்தாலும் சரி, எந்த மதமாக இருந்தாலும் சரி, எந்த சமயமாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் ஓர் உயிர் அவஸ்தைப்படுகின்ற பொழுது அந்த அவஸ்தையை நீக்குவதற்காக எடுக்கக்கூடிய முயற்சி, அதை எவர் ஒருவர்கள் செய்கிறார்களோ அவர்கள் இறைவனுக்கு தொண்டு செய்கிறார்கள் என்று பொருள். இன்னும் கொஞ்சம் தெளிவா சொல்றேனே, நம்ம ஒவ்வொருவருடைய ஆலயம், ஒவ்வொருவருடைய தேகமும் இறைவனுடைய ஆலயம்தான் இல்லையா? அங்கே இறைவன் எங்கே இருக்கிறான்? புருவ மத்தியில் சிற்சபையில் இறைவன் இருந்து கொண்டிருக்கிறான். இப்ப என் தேகத்துக்குள்ளேயும் இறைவன் இருக்கிறான், உங்க தேகத்துக்குள்ளேயும் இறைவன் இருக்கான். இப்போ உங்களுக்கு பசி எடுக்குது, நீங்க பசியால வாடி போய் இருக்கிறீங்க, சரியா? இப்ப நான் பாக்குறேன், நான் என்ன பண்றேன், உங்களுக்கு சாப்பாடு கொடுக்குறேன், உங்களுக்கு உணவு கொடுக்குறேன். உணவு கொடுத்த உடனே உங்க பசி நீங்கி உங்க தத்துவங்கள் எல்லாம் தழைச்சு உங்க முகம் மலர்ச்சி அடைகிறது, உங்களுடைய உடல் புத்துணர்ச்சி பெறுகிறது. அப்படின்னா உங்களுக்குள்ள அந்த இறைவன் இருக்கான் இல்லையா? அந்த இறைவன் என்னை பார்த்து ஆசீர்வதிப்பான். கரெக்டா? எனக்குள்ளும் இறைவன் இருக்கான், உங்களுக்குள்ளேயும் இறைவன் இருக்கான். அந்த இறைவன் இருக்கக்கூடிய ஆலயம் வாடிக்கொண்டிருக்கிறது. அப்படி அந்த வாடிக்கொண்டிருக்கக்கூடிய ஆலயத்திற்கு நான் உணவு என்னும் தொண்டை செய்வதால், ஜீவகாருண்யம் என்கின்ற தொண்டை செய்வதால், இது உணவுக்கு மட்டுமில்லை, உணவு பிரதானமானது. அதே உயிர் ஒரு நோயால் வாடிக்கொண்டிருக்கிறது, அந்த நோயை தீர்ப்பதற்கான மருந்து வாங்கி கொடுத்தார். அதே உயிர் தாகத்தால் வாடிக்கொண்டிருக்கிறது, அதற்கு தண்ணீர் கொடுத்தார். அதே உயிர் ஏதேனும் ஒரு சூழ்நிலையால் பயத்தால் நடுங்கிக் கொண்டிருக்கிறது, அந்த பயத்தை நீக்குவதற்கான முயற்சியில் நாம் இருந்தால், அதே உயிர் வறுமையால் மிகவும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அந்த வறுமையை நீக்குவதற்காக நாம் முயற்சி செய்தால் அதுதான் உண்மையான தொண்டு. அப்ப பிற உயிர்களுக்கு செய்யக்கூடிய தொண்டு இறைவனுக்கு செய்யக்கூடிய தொண்டு. இந்த தொண்டை எவர் ஒருவர்கள் செய்யவில்லையோ அவர்கள் கையால் கொடுக்கக்கூடிய சோற்றை நான் விரும்பேன். பெருமான் சொல்கிறார், நின் தனக்கே தொண்டுராதவர் கை சோற்றினை விரும்பேன். தூயனே துணை நினையல்லால் கண்டிலேன். எனக்கு துணை யாரு? நீதான். உன்னை தவிர எனக்கு வேற யாரும் துணை இல்லை. என்னை காப்பது உன் கடன். என்னை காப்பாத்துறது உன்னுடையது என்ன? கடன். ஏன் கடன் அப்படின்னு பெருமாள் சொன்னார்னா, ஏன்னா ஏற்கனவே கொடுத்திருந்து வாங்கியிருந்தா தானே அது கடன். பெருமாள் சொல்கிறார் கடன் சொல்றார். எப்படி கடன்னா, நம்மளை எல்லாம் உண்மையா பெற்றவர் யார்?
இறைவன் தானே. இந்த உலகத்தில் நமக்கு இருக்கக்கூடிய தாய் தந்தையர் எல்லாம் உபச்சாரத்தால் பெற்ற தாய் தந்தையர். நல்லா நினைவு வச்சுக்கோங்க, இந்த உலகத்தில் நம்மை 10 மாதம் சுமந்த அன்னையாக இருந்தாலும் சரி, நம்மை கண்ணென காக்கும் தந்தையாக இருந்தாலும் சரி, அவர்கள் உபச்சாரத்தால் நமக்கு கிடைத்த தாய் தந்தையர். உண்மையான பெற்றவர்கள் நம்மை ஈன்றவன் யார் என்று கேட்டால் இறைவன் தான். அப்ப என்னை ஈன்றவன் இறைவன் தானே. அப்ப என்னை காப்பாத்துறது யாருடைய கடன்? அவன் தானே பெத்தான் என்னைய. அப்ப என்னை காப்பாற்ற வேண்டியது அவனுடைய கடன் தானே. அதைத்தான் பெருமானார் சொல்கிறார், என்னை காப்பது உன் கடன். இது கடன், நீ காப்பாத்தி தான் ஆகணும். ஆனா அதை கேட்கறதுக்குன்னு ஒரு உரிமை வேணும்ல. எல்லாரையும் பெற்றவன் இறைவன் தான். ஆனால் அதை கேட்பதற்கு என்ன உரிமை வேணும்? அவன் பெற்றவன் சொல்லும் பொழுது, அவன் நம்முடைய தந்தை என்று சொல்கின்ற பொழுது, இறைவன் என்னை ஈன்ற தாய் என்று சொல்கின்ற பொழுது, நான் அவனுடைய மகன் என்பதை நிரூபிக்கணும் இல்லையா? நான் அவனுடைய மகன்கிறதை நிரூபிக்கணும்ல. எப்படி நிரூபிக்கிறது? தயவோடு இருந்தா நான் அவனுடைய மகன். நான் எப்பொழுதுமே அவனை நினைச்சுக்கிட்டு பக்தியோடு இருந்தா நான் அவனுடைய மகன். இந்த உலகியலாக இருந்தாலும் சரி, அருளியலாக இருந்தாலும் சரி, அதன் ஒழுக்க நெறியில் நான் நின்றால் நான் அவனுடைய மகன். அவனை அடைவதற்காக நான் தவம் செய்தால் நான் அவனுடைய மகன். அப்படியெல்லாம் நான் மகன் என்கின்ற கோலத்தில் காட்டணும். அதான் பெருமான் சொல்கிறார், என்னை காப்பது உன் கடன், கடன்கான் கைவிடே கைவிடே எந்தா, என்னுடைய தாயாக இருப்பவனே என்னை கைவிட்டிடாத கைவிட்டிடாத அப்படின்னு பெருமானார் சொல்கிறார். அதை சொல்லிட்டு இன்னொரு பாட்டுல சொல்றார் பெருமானார், என் உயிர் காத்தல் கடன். அடுத்து இன்னொரு பாட்டுலயும் சொல்றார், என் உயிர் காத்தல் கடன். யாருக்கு கடன்? உனக்கு கடன். ஏன்னா இந்த உடம்பு கொடுத்தவன் யாரு? நீ. இந்த உடம்புக்குள்ள ஆன்மா என்னும் உயிரை கொடுத்தவன் யாரு? நீ. என் உயிர் காத்தல் கடன் உனக்கு. யாரு? இறைவனாகிய உனக்கு. அடியேன் இசைத்த விண்ணப்பம் ஏற்றருளி. அதனால நான் என்ன விண்ணப்பம் வைக்கிறேன் தெரியுமா? அதை நீ ஏற்று எனக்கு அருளி உன்னும் என் உள்ளத்து உறும் பயம் இடர்கள் உருகன் மற்றிவை எல்லாம் ஒழித்தே. என்னை காப்பாத்துறவனுடைய கடன்பா, சரியா? அது உனக்கு கடன். ஏன்னா நீ தான் என்னை பெற்றவன். அதனால நான் உனக்கு ஒரு விண்ணப்பம் வைக்கிறேன். என்ன விண்ணப்பம் தெரியுமா? இந்த உலகத்தில் அந்த விண்ணப்பத்தை ஏற்று அருள் செய்யணும். எப்படி அருள் செய்யணுமா? உன்னும் என் உள்ளத்து, உன்னையே நினைச்சுக்கிட்டு இருக்கிறேனே, உன்னைய தவிர வேற யாரையும் நினைக்காம இருக்கனே. அப்படி உன்னும் என் உள்ளத்து உறும் பயம் இடர்கள் உருகன், பயம் இடர்கள் உருகன் என்று சொல்லப்படக்கூடிய துன்பம் மற்றிவை, இதோட சேர்ந்து என்னெல்லாம் வருதோ, எனக்கு வரக்கூடிய பயம், எனக்கு வரக்கூடிய இடர்கள், எனக்கு வரக்கூடிய துன்பம், இன்னும் என்னெல்லாம் இருக்கோ எல்லாத்தையும் மற்றிவையெல்லாம் ஒழித்தே, சுத்தமா ஒழிச்சிடணும். ஒழித்தே நின் அருள் அமுதம் அளித்து, அதையெல்லாம் நீக்கினா மட்டும் போதாது, உன்னுடைய அருளாகிய அமுதத்தை அளித்து என் எண்ணம் அளித்து எனது எண்ணம் நிரப்பி ஆட்கொள்ளுதல் வேண்டும். என்னுடைய எண்ணம் முழுவதையும் என்ன பண்ணணும்? நீ ஆட்கொள்ளுதல் வேண்டும், நீ நிறைவேற்றி கொடுக்கணும். மண்ணு பொற்சபையில் வயங்கிய மணியே வள்ளலே சிற்சபை வாழ்வே. இப்ப இதுக்கு இன்னொரு அனுபவமும் எடுக்கலாம். பொற்சபையில தான் நமக்கு என்ன கிடைக்கும்? அமுதம் கிடைக்கும். இந்த தேகம் வா உயிர் வா உயிர் இந்த உடம்பை விட்டு போகாம இருக்கணும்னா அமுதம் சாப்பிடணும். அந்த அமுதம் எங்க கிடைக்கும்? பொற்சபையில் கிடைக்கதான் பெருமானார் சொல்கிறார், மண்ணு பொற்சபையில் வயங்கிய மணி. ஏன்னா பெருமான் என்ன சொல்றார்? நின் அருள் அமுதம் அளித்து எனது எண்ணம் நிரப்பியாட்கொள்ளுதல் வேண்டும். பெருமானாருடைய எண்ணம் என்ன? என்னங்க? ஒண்ணும் கிடையாது. பெருமானுடைய எண்ணம் என்ன? மரணமிலா பெருவாழ்வை பெறுதல். அதானே பெருமானாருடைய எண்ணம். அதன் பிறகு இறைவனும் தானும் ஒன்னாதல். அந்த எண்ணத்தை நிரப்பி மண்ணு பொற்சபையில் வயங்கிய மணியே வள்ளலே சிற்சபை வாழ்வே அப்படின்னு பெருமானார் சொல்றார். அப்போ இப்ப நம்ம பார்த்த ரெண்டு பாடல்களையும் ரெண்டு முக்கியமான விடயங்களை நாம எடுக்க போறோம். ஒண்ணு, நம்மை உண்மையாக பெற்றவன் யாருன்னு கேட்டா இறைவன். அந்த இறைவன் நம்முடைய உயிரை காப்பதற்கு கடன் கொண்டவன். நம்முடைய உடம்பையும் நம் உயிரையும் காப்பாத்துறது அவனுடைய கடன். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா அவனுடைய மகனாக மகளாக இருக்க வேண்டும். அதற்கு ரொம்ப முக்கியமானது என்னன்னா பிற உயிர்களுக்கு நாம் தொண்டு செய்ய வேண்டும். தொண்டு என்று சொன்னால் ஜீவகாருண்யம், தயவு, கருணை. ஒருத்தரை பார்க்கறதா இருந்தா கருணையோட தான் பார்க்கணும். ஒருத்தர்கிட்ட பேசுறதா இருந்தா கருணையோட தான் பேசணும். நம்முடைய வாழ்க்கையின் அடிப்படை ஆதாரமாகவே எதை வைக்க வேண்டும் என்று சொன்னால் கருணை, கருணை, கருணை. இதை வைத்துக் கொண்டால் இறைவனின் மகன் அல்லது மகள் என்பதை நாம் நிரூபிக்க முடியும். அப்படி நிரூபித்தால் அமுதம் சாப்பிட்டு என்றும் மரணமிலா பெருவாழ்வில் வாழ முடியும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு சகோதரன் காஞ்சிபுரத்திலிருந்து செந்தில். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி திருவருட்பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ராமலிங்காபயம் ராமலிங்காபயம் ராமலிங்காபயம். நன்றி, வந்தனம்.